Fire Safety Security Association of India இது வந்து இருபது வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து சென்னையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா உலக அளவில், இந்தியா அளவில் மொத்தம் இருபத்தி ஏழு சாப்டரில் தொடங்கிட்டு இருக்கோம். இப்போ இது முக்கியமான ஆஹ், கருத்து என்னன்னா, இதில் எல்லாருக்கும் வந்துட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது தான். இப்போ நிறைய இடத்துல இப்போ இருக்கிற வெயில் காலத்தில் ஸ்கூல்ஸ்க்கு, கோவிலுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். தீ தடுப்பு ஆஹ், சோதனை, தீ தடுப்பு பாதுகாப்பை பற்றி முழு ஃபுல்லாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். இந்த இருபது வருஷத்துல வந்து இந்த ரெண்டு வருஷம் வந்துட்டு நானும் திரு பாலன் அவர்களும் எடுத்துக்க போகிறோம். இப்போ இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்துட்டு அவேர்னஸ் கொடுக்க போகிறோம். நன்றி.
சார் சிவா சார் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறார் ரெண்டு வருஷத்துக்கு. நான் பாலன், நான் செக்ரட்டரியாக இருக்கேன் சென்னை சாப்டருக்கு. இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில் எல்லா இடத்துலையும் அவங்க டெப்ளாய் பண்ணுறாங்க. பட் எந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக அவங்க வேலை செய்கிறாங்கன்னு தெரியாது, நம்ம அதை கமெண்ட் பண்ணவும் முடியாது. பட் இண்டஸ்ட்ரியில் already people are deployed. But the schools, college இந்த மாதிரி அஹ், இடத்துல, அதாவது ஒரு காமன் ஸ்கூல் பசங்க படிக்கிற இடத்துல இன்னும் அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும்னா நாங்கள் ஸ்கூல் ப்ரோக்ராம் நிறையா கண்டக்ட் பண்ணுறோம். கோயிலை பொறுத்தவரையில் அதுவும் கவர்மெண்ட் எடுத்திருக்கு, சில கோயிலில் கவர்மெண்ட் இல்லாமல் இருக்குது. கவர்மெண்ட் இருந்தாலும் அங்கே இருக்கவங்களுக்கு, அங்கே இருக்க ஆஃபீஸரை தவிர மற்றவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்கான்னு தெரியாது. அதையும் நாங்கள் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணலான்னு பார்க்குறோம். பொதுவாக எல்லாருக்கும் சொசைட்டி அப்படின்னா ஏதாவது ஒரு பங்கு நம்ம பக்கம் இருக்கணும். ஏன் நாங்கள் இந்த ரெண்டு வருஷத்துக்காக இல்லை, நாங்கள் இதுவரை டூ தௌசண்ட் நைன்லேருந்தே நான் இந்த அசோசியேஷனில் மெம்பராக, கார்ப்பரேட் மெம்பராக இருக்கேன். என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க கூடலாம் இந்த தீ எப்படி பரவுது, அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறது, எக்ஸிட் ரூட் என்ன, ரூட் மேப் எப்படி போட்டிருக்காங்க பில்டிங்கில், மல்டி ஸ்டோரி பில்டிங்லாம், இதெல்லாம் நானும் ம- முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது இதை ரெகுலராக பேசுகிறது தான். பட் அவேர்னஸ்ன்றது இந்த மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் வச்சு சொன்னோம்னா இன் டெப்த்தாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இயர். இந்த இயரும் சரி, நெக்ஸ்ட் இயர் நாங்கள் எங்களுக்கு டூ இயர்ஸ் பீரியட் இருக்குது. இந்த டூ இயர்ஸில் நாங்கள் செய்ய போகிற எல்லா ஈவெண்ட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ எங்கள் செக்ரட்டரி நீ பிரசிடென்ட் பேசுவார்.
ஆஹ் நான் ஆக்சுவலி வந்துட்டு தீத்தடுப்பு ஆலோசகராக இருக்கேன். அதாவது ஃபயர் சேஃப்டி கன்சல்டண்டாக இருக்கேன். இது வரைக்கும் வந்துட்டு நிறைய கவர்மெண்ட் பில்டிங்ஸ், ப்ரைவேட் பில்டிங்ஸு, அப்புறம் ஸ்கூல்ஸ்க்கு, இதுக்கு எல்லாமே வந்துட்டு டிசைன் பண்ணி கொடுத்துட்டு தரமான ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடிட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான். இந்த அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபார்ம் தான். இந்த குரூப் ஆஃப் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இலவசமாக நிறைய இடத்துக்கு நாங்கள் வந்து ஸ்கூல்ஸ்க்கு, இவர் சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு நிறைய போயிட்டு நாங்கள் ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்துட்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டோட ஒத்துழைப்போட நிறைய இடத்துல வந்துட்டு அஹ், போயிட்டு ஆடிட்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறமா தீ நடந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்து வாலண்டியர்ஸாக போய் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இந்த வேர் ஹவுசஸில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு அமோனியா ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த இடத்துல போனீங்கன்னா வேர் ஹவுசஸில் போயிட்டு அவங்களுக்கு முன்னாடி போகும்போது என்ன மாதிரியான பாதுகாப்பு அஹ், சோதனைகளை அவங்க பார்க்கணும். இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் தன்னோட உயிரை வந்துட்டு துச்சமாக மதிச்சு தான் உள்ளே போகிறாங்க அவங்க. ஸோ அவங்கள பாதுகாக்கிறதுக்கு எங்களோட உதவி தேவைப்படுது அவங்களுக்கு. ஸோ அதனால நாங்களும் உள்ளே போயிட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வாலண்டியர் பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன் திருப்பி திருப்பி இந்த ஸ்கூலை பற்றி சொல்கிறேன்னா, இந்த கும்பகோணம் இன்சிடென்ட் தான். இந்த கும்பகோணம் வந்து இன்னும் எங்கே உலக அளவில் யூஎஸ்ஏல போய் நாங்கள் உட்காந்து செமினாரில் உட்காந்து பேசினா கூட ஃபர்ஸ்ட் அவங்க காமிக்கிறது நம்ம கும்பகோணம் ஸ்கூலை பற்றி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸ்கூல்ஸ், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்ஸையும் வந்து இந்த இந்த தீத்தடுப்பு இது வந்துட்டு ஆடிட்டிங் வந்து பண்ணிட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு இது என்னென்ன எக்யூப்மெண்ட் வேணும், என்னென்ன மாதிரியான டிசைன்ஸ் அவங்களுக்கு வேணும் அப்படின்றத நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த Fire Security Association of India அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது, இருபத்தி ஏழு சாப்டரில் இருக்குது. இன்னும் பல இடத்துல நாங்கள் வந்துட்டு பண்ணிட்டு வரோம், சில தொண்டு இதில் பண்ணிட்டு வரோம். ஸோ எல்லாரோட ஒத்துழைப்பும் தேவை, மக்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை எங்களுக்கு.
சார், தமிழகத்தில் எந்த அளவுக்கு security, fire safety securities all பிளேஸில் இருக்குது? ஏன் இது வந்து இன்னும் தேவையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், நம்ம என்ன தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு பண்ணினாலும் பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிறது கிடையாது. ஒரு தீ ஆச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், அவங்க அவர் எல்லாருமே பேனிக் ஆயிடுறாங்க. பதட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாடியிலேருந்து திடீர்னு ஜம்ப் பண்ணுறாங்க, குதிச்சிடுறாங்க கீழே. ஸோ அந்த மாதிரி ஒரு இது தடுக்கிறதுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த ஃப்ளையர்ஸு, சில வாட்ஸ்அப் இதெல்லாம் அனுப்புகிறோம், நாங்கள் சில யூடியூப்ஸோடலாம் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். அதெல்லாம் பார்த்தாலே போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அவங்க ஒரு தீ அப்படி நடந்துருச்சு அப்படின்னா இமிடியட்டாக பதட்டம் அடையாமல் காமா ஒரு கர்ச்சிஃபை ஈரம் பண்ணி அது மூக்கில் கட்டிட்டு அவங்க வெளியில் வந்துட்டாலே போதும். அந்த பதத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு த எடுக்கிற தவறான முடிவு தான். தீயால் வந்துட்டு அவங்க இறக்கிறத விட இந்த மாதிரி ஒரு பதட்டத்தில் இறக்குறது தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நாங்கள் வந்து இன்னும் ஜாஸ்தியாக பட்டி தொட்டி எல்லாத்தையும் போகிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஈவன் ஹை கிளாஸ் ரெசிடென்ஷியலில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வந்துட்டு நார்மலாக இருக்கிற இவங்ககிட்டே நம்ம வந்துட்டு கொண்டு போய்க்கிட்ட சேர்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த பட்டாசு தொழிற்சாலைலாம் அங்கே ஏதாவது நீங்கள் அவேர்னஸ் எல்லாம் கொடுக்குறீங்க?
பட்டாசு தொழிற்சாலை அவங்களோட சங்கத்தோட பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கும் சில லேட்டஸ்ட் டெக்னாலஜி அது அதுக்குண்டான எல்லா உபகரணங்களையும் அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து இப்போ லைசன்ஸோட ரெனியூவல், லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணும்போது எந்த மாதிரியான பட்டாசு அவங்க தயாரிக்கிறாங்க. இப்போ சிலர் பார்த்தீங்கன்னா அசாடாஸ், நான் அசாடான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அசாடாஸ்க்கு ஒரு விதமான ஒரு தீத்தடுப்பு பா சோதனை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் அசாடாஸ் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான ஒரு தீத்தடுப்பு பாதுகாப்பு சிஸ்டம் அந்த மாதிரி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்கள் ஏதாவது சர்டிஃபிகேட் என்ன ப்ரொவைட் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், நாங்கள் வந்து ஒரு ஆடிட்டிங் ப்ரொஃபஷன் சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துட்ருக்கோம். அது மூலமாக அவங்களுக்கு சர்டிஃபிகேட், இப்போ யாராவது ஒரு ஆடிட்டர் ஆகணும் அப்படின்னு இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம்.
சார், இது பேமெண்ட் பேசிஸில் பண்ணுறீங்களா இல்லை ஃப்ரீயாக?
இல்லை சார், இது ஃபுல்லாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், ஃபுல்லாக ஃப்ரீ காஸ்ட் தான்.
ஃபுல்லாகவே ஃப்ரீ.
இல்லை சார், அதில் த்ரீ தௌசண்ட் எயிட் தௌசண்ட் சொல்லிட்டு கோட் பண்ணிருக்காங்க.
அது வந்து மெம்பர்ஷிப் ஆகிறது, அது மெம்பர்ஷிப் யாராவது ஒருத்தங்க இப்போ வாலண்டியர்ஸ் யாராவது வராங்க அப்படின்னா இப்போ எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தனா அவங்களுக்கு அதோட இது தெரிய மாட்டேங்குது. அதனால மெம்பர்ஸ்க்கு மாத்திரம் we are collecting some three thousand rupees, that's all.
Sir, fire accident நடக்கூடாதுன்னு தான் அந்த ட்ரில்ஸ்லாம் வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் வந்து போயிட்டு இது பண்ணிருக்காங்க. அது பேரண்ட்ஸ் கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கிற வகையில வேற ஏதாவது ஐடியாஸ் வச்சிருக்கீங்க? ஏன்னா அந்த ட்ரில்ஸுமே சும்மா பேசிக்காக கற்றுக் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
சார், இப்போ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ் எல்லாமே இருக்குது. பிடி கூட கொண்டு வந்தாங்க. இந்த தீ தடுப்புக்குன்னு இன்னும் வரைக்கும் முழுசாக வந்து எதுவுமே கொண்டு வரதில்லை. அதுக்குண்டான முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கு தான் நிறையா வந்துட்டு ஃபண்டு தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி ஃபண்டு இல்லாத இடத்த நாங்கள் போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இதை வந்துட்டு அவங்க அவங்க அந்த பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, அந்த பேரண்ட்ஸ்க்கு அது போய் ரீச் ஆகும். இப்போ மும்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, சின்ன குழந்தை வந்து ஆறு வயசு குழந்தை, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு இதே மாதிரி கர்ச்சீஃபை டிப் பண்ணி மூக்கில் கட்டிக்க எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அது உயிரை காப்பாற்றிருக்காரு ஒரு ஆறு வயசு குழந்தை. ஸோ இந்த மாதிரி நிறைய நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், especially corporation schools plus C B S E schools also.
அது சில்ட்ரன்ஸ் கிட்ட ஓகே, பட் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இன்னும் எஜுகேட்டா போய் சேரலையோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட் சார், அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் லேக் இருக்க தான் செய்யுது. நாங்கள் இந்த மாதிரி ஒரு சேனல் மூலமாகவும் அண்ட் பத்திரிகை நண்பர்கள் மூலமாகவும் நாங்கள் அதை எடுத்து போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சார், இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு ஸோ என்னென்ன ப்ரிகாஷன்ஸாக வச்சுக்கலாம்?
சார், இம்பார்ட்டன்ட் ஏசி வந்துட்டு கண்டினியூஸாக ரன் பண்ண வைக்காதீங்க. அது உங்களோட கண்டிப்பாக அது வந்து கேபிள்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஒரு டிரான்ஸ்மிஷன் ஜாஸ்தி ஆக ஆரம்பிக்கும். ஆன் அண்ட் ஆஃப் அது வந்து ஆஃப் பண்ணி இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெளியில் வந்துட்டு எந்த ஒரு தீ ஈஸியாக பிடிக்கிற எந்த ஒரு வெளியிலையும் வைக்காதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் மேலே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு
வணக்கம். இங்கே வந்திருக்கும் என் அருமை பத்திரிகை நண்பர்களுக்கும், இங்கே வருகை தந்து இந்த ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு, ஆடியோ லான்ச்சு எல்லாம் பார்க்க வந்த என்னோடய பேரண்ட்ஸு, தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த படம் கஷ்டப்பட்டு எடுத்தது எல்லாம் அது ஒரு எப்பயும் சொல்கிற நார்மலான வார்த்தை தான். புது படம் அதை பண்ணிட்டோம். கொஞ்சம் மக்களுக்கும் பிடிக்கணும், புதுசாக ஒரு நாட்டு எடுத்து பண்ணணும், அதன்படி எடுத்து பண்ணோம். இது எப்படின்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி, கமல், விஜயகாந்த், பாக்யராஜ் அப்படின்ற ஒரு ஆறு கேரக்டரோட இன்ஸ்பயராக உள்ளே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே இது என்னென்ன விஷயம், அவங்க அந்த ஊரில் எப்படி எப்படி இதை இருக்காங்க, பொழைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எடுத்து புதுசாக ஒன்று பண்ணியிருக்கோம். அதை என்னோடய பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் தான் நல்லபடியாக அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
சந்திரபாபுவோட ஆக்டிங் அப்படியே வருது. நீங்கள் வந்து சின்ன வயசுல கற்றுக்கினீங்களா இல்லை எப்படி இது?
இல்லைங்கண்ணா, ஆக்சுவலாக என்னென்னா cinema ங்கிறது அது யூஸ்வலாக சொல்கிற வார்த்தை தான், வெறி அப்படிங்கிறது. அது எனக்கு என்னன்னு தெரில, அது வெறியும் தாண்டி ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு உள்ளே இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அது கலைத்தாயோட ஒரு அன்பு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஆக்சுவலாக என்ன கேட்க வரேன்னா, சந்திரபாபு சார் வந்து மிமிக்ரி பண்ணுவாங்க நிறைய பேர்.
ம்
ஸோ நீங்கள் அதே மாதிரி பண்ணுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் வந்து கூத்துப்பட்டெல்லாம் பண்ணியிருக்கீங்களா, ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா நான் கூத்துப்பற்ற ஸோ இந்த மாதிரி <clears throat> அந்த மாதிரி எனக்கு விரும்பவும் மாட்டேன். நான் சொல்கிறது நான் தப்பாக ஒன்றும் நினைக்க வேண்டாம். எனக்கு அதில் விருப்பங்கள் இருக்காது. அவங்கள நம்ம உள்வாங்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வெளியே வந்துடும்ல, அது அவங்களோட வரமாக கூட நமக்கு இருக்கலாம்.
எம்ஜிஆர் கேரக்டராக பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாணிக்க சாருக்கும் என் நண்பன் தனுஷ்குமாருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் பத்திரிக்கையாளர் கேமராமேன் அனைத்து நல்லவர்களுக்கும் நன்றி.
ஸோ அதனால் அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ அவரோட இன்ஸ்பயராக உள்ளே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, புதுசாக ஒன்று காமிக்கணும். அப்போ எல்லாவோட ஆர்டிஸ்டோட இன்ஸ்பயர் எடுத்து பண்ணிட்டாங்க, இவரை இன்னும் யாரும் பண்ணலை. சரி, நம்ம இதை தொடுவோமே, மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்களோ அது கடவுள் கையில் இருக்குது, உங்கள் கையிலையும் இருக்குது, பார்த்துக்கோங்க.
படத்தில் என்னவா இருக்குது? படம் வந்து நிறைய படம் வருது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய படம் வருது போகுது, சரிங்களா? இதில் வந்து என்ன ஸ்பெஷல், மக்களை எப்படி ஈர்க்கும் இந்த படம்?
இது ஆக்சுவலாக ஸ்பெஷலுங்கிற என்னென்னா, ஒன்று ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு வந்து சந்திரபாபு ஐயா. ஸோ அவரை வந்து இப்போது ஒன்ஸ் அப்பா ஒரு பழைய படங்களை தான் அவரை ரொம்ப பார்த்துருப்பாங்க. இப்போது ரீசெண்டாக வர மூவிகளில் உங்களுக்கும் தெரியும், அவரை எதுவும் காமிச்சதில்லை, வச்சதில்லை. சரி, அவரவே முழுசாக கண்டிப்பாக மக்கள் ஏற்றுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் ப்ளஸ் உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் இதை எடுத்து முடிச்சிட்டேன். இதை மக்கள்கிட்ட இப்போது நீங்கள் என்கிட்ட கேட்ட மாதிரி அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அது உங்கள் கையில் தான் இருக்குது.
படத்தோட டைட்டில் கலைஞன் ஏன், என்ன காரணம்? ஒரு நிமிஷம்.
கலைஞன் சினிமாக்காரவங்க மட்டும் கலைஞன் இல்லை. ஸோ வெளியில் கூத்து கட்டுறவங்க, கைத்தில் நடக்கிறவங்க, ஸோ நம்ம பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே ஒரு கலைஞர் தானே. ஸோ எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு டைட்டில் கலைஞன். செப்பரேட்டாக நான் மட்டும் இல்லை. கலைஞன் கலைஞன்னா சினிமாவில் கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், வெளியில் கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு உழைப்பு எல்லாத்துக்கும் அந்த கலைஞங்கிற பேர் இருக்குது. ஜென்ரலாக எனக்காக இந்த மூவிக்காக மட்டும் வைக்கல, செப்பரேட்டாக எல்லாருக்கும் ஜென்ரலாக இருக்கட்டுங்கிறதுக்காக தான் வச்சுருக்கிறேன் கலைஞன் அப்படின்னு.
படத்தில் ஒரு பாட்டு வருது, அது ஹீரோக்கு மட்டும் நல்ல பேண்ட் ஷர்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு.
ம்
ஆனால் மற்ற எல்லாருக்குமே வந்து கிழிஞ்சு, ஏன் அது ஸ்பெசிஃபிக்காக வச்சிங்களா இல்லை காமெடிக்காகவா?
இல்லை, சூப்பர், நல்ல கேள்வி. என்னென்னா என் கூட இருக்கவங்களாம் வந்து அங்கங்கே பிஞ்சு பிஞ்சு வெளியிலேருந்து வந்து அண்டி புழைக்க வந்தவங்க. நான் அந்த ஊருக்காரன். அது ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஊரில் நான் இன்னார் மகன் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். அப்போ எ என்கிட்ட அம்மா அப்பா எனக்கு இல்லை, பேரண்ட்ஸ் இல்லை. அப்போ என்கிட்ட இருக்க துணிமணிகளை வசதி உள்ள நாங்கள் லோக்கல் பர்சனால் அந்த போடுறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல. அது கிளியர்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு டீப்பாக பார்த்தீங்கன்னா அடியில் கிழிஞ்சிருக்கும். அது இன்னும் அது இன்னும் டீப்பாக பார்க்கணும்.
சார் இப்போ என்னென்னா, இப்போ நிறைய படங்கள் வருது சார், சரிங்களா? நிறைய பெரிய பெரிய படங்களுக்கே ஸ்ட்ரகிளாக நடக்குது.
ஓகே ஓகே,
இப்போ இதுமாதிரி சின்ன சின்ன படம் நீங்கள் எடுத்துன்னு வர்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
விஷாலே சொல்லியிருக்காரு, நான் நாலு கோடி வச்சு படம் பண்ணவங்களாம் வராதிங்கன்னு இருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜஸ்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர், உங்களோட கருத்து.
ம் விஷால் சார் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் சொன்னது அது நாலு கோடி பண்ணியே வந்து வெளியில் கொண்டு வர வேணாம். அது என்னென்னா ஈஸியாக இந்த கம்மியான பட்ஜெட்டில் படம் எல்லாம் வெளியில் வந்துடுது. அப்போது நாங்கள் கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் படம் பண்ணுறோம், இவ்வளோ கோடியில் வச்சு படம் பண்ணுறோம், அதனால எங் எங்களுக்கு மோட்டிவேட்டாக வராருன்னு அவர் நினைக்கிறாரான்னு தெரியல எனக்கு. ஸோ சார் சொல்கிறதுக்காக அப்படிங்கிறதுக்காக இல்லை, மக்கள் ஏற்றுப்பாங்க. கான்செப்ட் கரெக்டாக இருந்தால் அது பட்ஜெட்டு விஷயங்கள் இல்லை இல்லை அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு, ஸோ வேலை பார்க்குற டெக் டெக்னீஷியன்ஸு, கான்செப்ட்டு, ஸோ அது மக்களுக்கு பிடிச்சுன்னா அது பெரிய படமாக இருந்தால் சின்ன படமாக இருந்தால் ஏற்றுக்குருவாங்கல்ல, அதுக்காக தான்.
இப்போ கூட அவர் படம் இன்னைக்கு படம் ரிலீஸு, அவர் படமே கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
ஆனால் அவர் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறாரு.
அப்போ சார் சொல்கிறாங்கன்னா சார் தப்பாக நினைக்க வேணாம் விஷால் சார், நீங்களும் இப்போது எங்களை மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு நீங்களும் கொஞ்சம் வழி விட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா சினிமாவில் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கீங்க, ஸோ நடிகர் சங்கத்தில் முக்கியமான பொறுப்புலையும் இருக்கீங்க. எங்களை மாதிரி ஒரு வளர்ந்து வர ட ஒரு டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்களே உங்கள் படத்தை தூக்கி கொண்டாடுவோம்.
Thank you.
Sir, நீங்கள் உதவி இயக்குனராக இருக்கீங்களா இல்லை நீங்கள் எப்படி?
சார் ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பதினோரு படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பாயிலேருந்து இருக்கிறேன். Office boy, camera assistant, assistant cameraman, focus puller. அப்புறம் பதினோரு படங்கள் இந்த தீதும் நன்றும், யாரோ எவரோ, செம்மறி, மகுடி, பயமறியான், இருக்கு ஆனால் இல்லை, அகிலா முதலாம் வகுப்பு அப்படின்னு சின்ன சின்ன லோ பட்ஜெட் படங்கள்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், கோ டைரக்டராக அடுக்குமாடி குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு படங்களும் பண்ணியிருக்கேன். இது அஸ் அ டைரக்டராக ப்ரொடியூசராக ஃபஸ்ட்டு படமாக நான் இப்போ தான் பண்ணியிருக்கேன்.
இது என்ன கிராமத்து ஃபுல்லாக சப்ஜெக்ட் போதா இல்லை நகரத்துக்கும் வருதா? அது
இல்லை, ஆக்சுவலாக இது full and full raw village தான்.
வில்லேஜ்.
ஆமாம், அங்கே நடக்கிற சீக்வன்ஸ் தான். இப்போ இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களோட இன்ஸ்பயராக எப்படி உள்ளே இருந்து அவங்க அந்த இதுக்குள்ளே எப்படி பொழைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூத்தை தவிர எந்த வேலையும் தெரியாது. ஸோ அங்கே நடக்கிற காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரி விசேஷங்கள்ல அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன கூத்து கட்டி அவங்க கொடுக்குற ஒரு ஒன்று ரெண்டு அந்த அவங்க பத்து இருபதை வச்சு பொழ போட்டுற ஒரு கேரக்டர். ஸோ இவங்களுக்குள்ளே அப்படி என்ன போடுது அப்படிங்கிற விஷயங்கள் தான் படத்தில் பண்ணியிருக்கோம்.
இது கிழக்கு வாசல் மாதிரி இருக்கும்னு நினைக்கலாமா?
கிழக்கு வாசல் மாதிரிங்கிறத விட இது ஒரு புதுசாக அப்படின்னு சொல்கிறத விட மக்கள் மனசில் இது போய் சேரணும்னு எடுத்திருக்கோம்.
ம்.
அது ஏன்னா அது கிழக்கு வாசலுங்கிறது அது பெரிய படம், அதோட கம்பேர் பண்ண முடியாது. அது இப்போ தானே வந்திருக்கோம். அது மாதிரி கொண்டு போய் சேர்த்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்ல.
Thank you.
Thank you.
நன்றி நன்றி. Thank you thank you thank you.